தெகல்கா பத்திரிகை ஆசிரியர் மாத்தியூஸ் வந்து சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு பரபரப்பாக ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோக்கு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பு உண்டாக்குனுச்சு. EPS கூட அதை மறுத்து அந்த சயன், வாளையாறு தினேஷ், அதுக்கப்புறம் வெளியிட்ட தெகல்கா பத்திரிகை ஆசிரியர் மாத்தியூஸ் மேலேயும் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. சயனையும் தினேஷையும் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஜாமீனில் விட்டுட்டாங்க. பத்திரிகையாளர் மாத்தியூஸ் மேலே கொடுத்த வழக்கு அப்படியே இருந்துச்சு. அதனால் கடந்த வாரம் பத்திரிகையாளர் மாத்தியூஸ் வந்து சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் மேலே கொடுத்திருந்த அந்த விசாரணைக்கு வந்து தடை வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு மனு பண்ண மனு போட்டிருந்தார். அந்த மனு விசாரணைக்கு இன்றைக்கி வந்தப்போ, அதாவது மாத்தியூஸ் மேலே கொடுத்த விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டாங்க நீதிபதிகள். விசாரணை அப்புறம் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மூலம் என்ன தெரியுதுன்னா, இந்த வீடியோ விவரங்கள் வந்து அப்படியே அமுங்கி போயிருச்சா, வழக்கு விசாரணைகள் வந்து அவர் வந்து பயப்பட்டாரா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் பெரிய அச்சமாக இருந்துச்சு, கேள்விக்குறியாக இருந்துச்சு. அதுக்கு வந்து இப்போ விடை கிடைச்சி. தெகல்கா பத்திரிகை ஆசிரியர் ஆசிரியர் மாத்தியூஸ் வந்து நான் தன்னோட முகநூல் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து என்னோட என் மீது தொடரப்பட்ட வீடியோ விவகாரங்களில் என்னோட தொடரப்பட்ட வழக்கை வந்து விசாரணைக்கு விசாரணை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை கேட்டு வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்காக த சென்னைக்கு வந்தேன். அப்போ சென்னைக்கு வந்து ஏர்போர்ட்டில் இறங்குற இறங்குறதுலேருந்து என்னோடய தங்கும் விடுதிக்கு வர்ற வரைக்கும் ரெண்டு சைடும் பலத்த பாதுகாப்போட போலீஸ்காரங்க, போலீஸ் அதிகாரிலாம் நிறைய பேர் வந்தாங்க. மப்டியில் கூட நிறையா பேர் வந்து என்னோடய நான் தங்கியிருக்க வீட்டுக்கு வெளியில் வந்து பாதுகாப்பு இருந்தாங்க. நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறப்ப கூட வெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு வந்து அளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து எனக்கே சந்தேகமாக போச்சு, ஏன் இவ்வளவு போலீஸ்காரங்க நம்ம முன்னாடி நிற்கிறாங்க, நம்மளை சுற்றி வர்றாங்களே அப்படின்னு நான் சந்தேகப்பட்டதுண்டு. ஆனால் அதுலேயும் சில பேர் மப்டியில் என்னை நான் தங்கியிருந்த இடத்துக்கே வந்து நான் பேட்டி கொடுக்குற இடத்துக்கே வந்து அந்த கட்டி பிடிச்சி கை கொடுத்து, அதாவது யாருமே வந்து விரும்பப்படாத, அதாவது மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிற அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து யாருக்கும் பயப்படாமல் வெளியே கொண்டு வந்ததுக்காக வந்து உங்களுக்கு நன்றிகள், உங்களோட திறமையை வந்து நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு வந்து கை கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட மேலதிகாரிகள் வந்து எல்லாத்துக்கும் குனிஞ்சே போகிறாங்க, மேலே உள்ளவங்களுக்கு பயந்துக்கிட்டு வந்து இப்படியே குனிஞ்சு சில காரியங்களில் வந்து இந்த மாதிரி போயிடுறாங்க, அதனால் எங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, அதனால் உங்களோட மதிப்புக்கும் உங்களோட சேவைக்கும் வந்து எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி பாராட்டியிருக்காங்க அந்த காவலர்களும் சில அதிகாரிகளும். அதை நினச்சி ஒரு வந்து மாத்தியூஸ் வந்து ரொம்ப பூரிப்படைஞ்சு போய் தான் இன்றைக்கி மூணு பக்கத்தில் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழக காவல்துறை வந்து எப்போவுமே தன்னோட திறமைகள், யாருக்கு திறமை இருக்கோ அவங்கள தட்டி கொடுக்க தயங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தில் வந்து தமிழக காவல்துறைக்கு என்னோட நன்றிகள், எனக்கு பாதுகாப்பு அளித்ததுக்கும் என்னை ஊக்கப்படுத்துறதுக்காகவும் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணதுக்காகவும் வந்து தமிழக காவல்துறைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டி மூணு பக்கத்தில் போட்டு. தெகல்கா ஆசிரியர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த வீடியோ விவகாரங்கள் வந்து அமைக்க போகாமல் அந்த விஷயங்கள் மேலும் மேலும் உயிர் போட இருக்கிறத இன்றைய நிகழ்வுகளை வச்சு பார்க்குறப்ப தெரியுது. எது எப்படியோ, அதாவது உண்மையான விஷயங்களை பயப்படாமல் வெளியில் கொண்டு வர கொண்டு வந்து கொண்டு வர்றதுக்காக, இது உண்மையே தவறாக தெரியல, விஷயங்களை வெளியில் வந்தால் போதும், அதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த வகையில் வந்து மாத்தியூஸ் வந்து தொடர்ந்து தன்னோட அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் தான் ஏதோ சொல்லியிருக்காரு, ஆனால் இன்னும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்குங்கிறாரு. அதனால் வந்து வருங்காலத்தில் அவர் வந்து இன்னும் உண்மையான விஷயங்களை வெளியில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த வகையில் வந்து மேத்யூஸுக்கு வந்து மாத்தியூஸோட வாயிலேருந்து அடுத்தடுத்து என்ன வரப்போகுங்கிறத அவங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.